ஃபோட்டோஷாப்பில் நம்ம filters யூஸ் பண்ணுறோம்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம டேரெக்டாக அதை அப்ளை பண்ணுற ஒரு மெத்தட் இருக்குது. அதை தவிர இன்னொரு மெத்தட் இருக்குது, smart filters. இந்த இரண்டாவது மெத்தடில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, முதல் மெத்தடை விட இது எப்படி வேறுபடுது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபோட்டோஷாப்பில் நம்ம ரெண்டு வகையில் filters அப்ளை பண்ணலாம். நார்மலாக நம்ம அப்ளை பண்ணோம்னா டேரெக்டாக ஃபில்டர் மெனு போகிறோம். இந்த ஃபில்டர் கேலரிலேருந்து ஸ்டைலைஸ் வரைக்கும் இருக்கிற எந்த ஒரு ஆப்ஷனையும், உதாரணத்துக்கு டிஸ்டார்ட்டில் இப்போ நான் வேவ் அப்படின்ற ஆப்ஷன் எடுக்கிறேன். இதை நான் ஓகே கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வேவ் டைரெக்டாக இங்கே அப்ளை ஆகிடுச்சு. ஸோ இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இதை நம்ம எடிட் பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த வேவ் செட்டிங்ஸை கம்மி பண்ணணும், ஜாஸ்தி பண்ணணும், இல்லை சில இடங்களில் மட்டும் வரணும்னு நினச்சோம்னா நம்மளால் பண்ண முடியாது. இதுக்கு தான் நம்ம இரண்டாவது வழியான smart filters முறைப்படி செஞ்சோம்னா இதை எளிமையாக எடிட் பண்ண முடியும். அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். நான் அண்டூ பண்ணுறேன், கண்ட்ரோல் செட். இப்போ நம்ம இந்த பேக்ரவுண்ட் லேயரை ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக மாற்றிக்கிறோம். ஸோ இது ஒரு ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக மாறிடும். ஸ்மார்ட் ஆப்ஜெக்டில் பலவிதமான அட்வான்டேஜஸ் இருக்குது. அது குறித்து டீட்டெயிலாக நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இது ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் ஆகிடுச்சுன்றதுக்கு அடையாளமாக இங்கே ஒரு சின்ன ஐக்கான் இருக்கும், அதான் அடையாளம். இப்போ நான் அகைன் ஃபில்டர் மெனு போகிறேன். ஃபில்டர் மெனுவில் distort, அகைன் சேம் வேவ் நான் கொடுக்குறேன். செட்டிங்ஸ் எதுவுமே மாற்றல, ஜஸ்ட் நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தோம்னா அதே ஃபில்டர் அப்ளை ஆகியிருக்கு. ஆனால் இங்கே ஸ்மார்ட் ஃபில்டர்னு தனியாக ஒரு லேயர் மாதிரி அப்ளை ஆகியிருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இந்த வேவ் அப்படின்னு கொடுத்துருக்கிற நம்மளுடைய ஃபில்டரை டபுள் கிளிக் பண்ணோன்னா நமக்கு அதே பேனல் ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், நம்ம இதை எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் எனக்கு இந்த எஃபெக்டை கம்மி பண்ணணும்னாலும் திரும்ப நான் இதை டபுள் கிளிக் பண்ணுறேன். ஸோ திரும்பவும் என்னால் எடிட் பண்ண முடியுது. அகைன் இதை எனக்கு டெம்பரரியாக ஆஃப் பண்ணணும், எனக்கு வேண்டாம்னு நம்ம நினச்சோம்னா ஜஸ்ட் இந்த ஐ ஐக்கானை நம்ம கிளிக் பண்ணோம்னா அது ஆஃப் ஆயிரும், அந்த ஃபில்டர் அப்ளை ஆகாது. இது நம்ம முதல்ல செஞ்ச வழிமுறையில் டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுல நம்மளால் இதை செய்ய முடியாது. இமேஜுக்கு அப்ளை ஆகிடுச்சுன்னா அந்த செட்டிங்ஸை நம்ம கூடவோ குறைக்கவோ மாற்றவோ முடியாது. ஆனால் இந்த மாதிரி smart filter மூலமாக நம்ம செஞ்சோம்னா இதை ஈஸியாக எடிட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாஸ்க் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்மார்ட் ஃபில்டரில் வந்திருக்கு. ஸோ இந்த மாஸ்க்கை நம்ம கிளிக் பண்ணி யூஸ்வலாக நம்ம மாஸ்க் எப்படி எடிட் பண்ணுவோமோ அதே போல் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நம்ம வரைகலை சேனலில் ஏற்கனவே photoshop மாஸ்க் பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நான் இங்கே பிளாக் வச்சுட்டு ப்ரஷ் எடுக்கிறேன். ப்ரஷ் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நான் இப்போ எரேஸ் பண்ணால் அந்த இடத்துலலாம் இந்த ஃபில்டர் நமக்கு அப்ளை ஆகாது. ஸோ இதை இன்னொரு பெட்டர் பிக்சரோட நம்ம டெமோ பார்ப்போம். இந்த பிக்சரில் இப்போ எனக்கு blur எஃபெக்ட் ஆட் பண்ணணும். ஆனால் சென்டராக இருக்க சன்ஃப்ளவரில் blur இல்லாமல் எனக்கு சுற்றி அதோடைய அவுட்டர் போர்ஷன்ஸில் எனக்கு blur எஃபெக்ட் வேணும். ஸோ இது எப்படி பண்ணுறது? Again right click, convert smart object. பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இந்த ஐக்கான் நமக்கு காமிக்குது. அகைன் ஃபில்டர் மெனு, பிளரில் இப்போது பாக்ஸ் blur கொடுக்குறேன். ஓரளவு Blur வச்சுட்டு இப்போ ஓகே கொடுக்குறேன். இப்போ நமக்கு மாஸ்க் வந்துச்சு. இந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணோன்னா நம்ம கலர் பிளாக் அண்ட் ஒயிட் ஆகிடும். எனக்கு ஃபுல்லாக நான் இதை இன்வெர்ட் பண்ணிவிட்டு நான் வந்து எனக்கு தேவையான போர்ஷனுக்கு மட்டும் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்போ இந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கண்ட்ரோல் ஐ கொடுத்தேன்னா இது ரிவர்ஸ் ஆகிடும். இப்போ நம்மளுடைய ஃபில்டர் டெம்பரரியாக நமக்கு தெரியல. ஸோ இங்கே நம்மளுடைய ப்ரஷ்க்கு ஒயிட் கலர் வச்சுட்டு ப்ரஷ் எடுக்கிறேன். ஸோ எங்கெல்லாம் எனக்கு blur வேணுமோ நான் அங்கெல்லாம் நான் போயிட்டு நான் அப்ளை பண்ணேன்னா இங்கே கவனித்து பாருங்கள். நான் ஃப்ளோ கம்மியாக வச்சுருக்கேன். ஃப்ளோ வேணால் நம்ம ஜாஸ்தி வச்சுக்கலாம். ஸோ ப்ரஷ் ஃப்ளோ ஜாஸ்தி பண்ணிவிட்டு இப்போ நான் கார்னர்ஸ் பண்ணுறேன். இதை கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஸ்ட்ரோக் பண்ண பண்ண நமக்கு அந்த இடங்கள் blur ஆகுது. ஸோ இந்த மாஸ்கில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் எடிட் பண்ணுறோன்றதும் தெரியுது. கார்னர்ஸ்லாம் blur பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் இன்டென்சிட்டி அதிகம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ இந்த பாக்ஸ் பிளரை டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ நமக்கு blur ஜாஸ்தி பண்ணோன்னா நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அகைன் நமக்கு இந்த blur வேணும்னா கூட நம்ம இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு போயிடலாம். இது நமக்கு ஈஸியான மெத்தட். இது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட் மெத்தடில் பண்ணோம்னா லேசோ டூலோ இல்லை செலெக்ஷன் டூல்ஸோ வச்சு நமக்கு எந்த போர்ஷன்ஸ் வேண்டாமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம blur அப்ளை பண்ணியிருப்போம். பட் அதில் என்ன ஒரு பிரச்சனைனா நம்ம அதை எடிட் பண்ண முடியாது. ஒரு வாட்டி அப்ளை பண்ணிட்டோம்னா பண்ணது தான். அதை நம்ம கூட குறைச்சலோ இல்லை ஏரியாக்களை மாற்றுறதோ எதுவுமே செய்ய முடியாமல் போயிருக்கும். ஸோ நம்ம filters யூஸ் பண்ணும்போது smart filter முறைப்படி செஞ்சோம்னா நமக்கு எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இன்னொரு டெமோ பார்ப்போம். இந்த ட்ரெயினில் கொஞ்சம் மோஷன் blur ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். So right click, convert to smart object, filter menu, பிளரில் இப்போ மோஷன் blur கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்டேன். இப்போ நமக்கு தனியாக அது ஃபில்டராக மாஸ்கோட வந்திருக்கு. ஸோ மாஸ்க்கை ஃபஸ்ட்டு இன்வெர்ட் பண்ணுறேன், கண்ட்ரோல் ஐ. இப்போ நம்ம இங்கே ஒயிட் வச்சுட்டு ப்ரஷ் எடுக்கிறோம். ஃப்ளோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நான் blur ஆட் பண்ணுறேன். ஒரிஜினல் பிக்சர் அண்ட் நம்ம எடிட் பண்ண மோஷன் blur எஃபெக்ட். ஃபோட்டோஷாப்பில் நம்ம filters யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்மார்ட் ஆப்ஜெக்டை கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஃபில்டர் யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி நம்ம அதை எப்போ வேணால் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான இடங்களில் மட்டும் அதை நம்ம மாஸ்க் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். சுகுமார் சுவாமிநாதன்.